ஆக கரூரில் நடந்த சம்பவத்தை மடைமாற்றம் திசை திருப்புவதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கச்சத்தீவு வேண்டும் என்று கேட்பது எந்த விதத்தில் நியாயம்? எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? பத்திரிகை நண்பர்கள் இதெல்லாம் தெளிவாக பேச வேண்டும். பத்திரிகை நண்பர்கள் எங்களுடைய கூட்டணியை பற்றி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி என்ன நடைபெறுகிறது, அவர்கள் தொடர்ந்து இருக்கிறார்களா, மந்திரி சபையில் எத்தனை பேர் இடம் கேட்கிறார்கள் என்பதையெல்லாம் விட்டுவிட்டு இன்றைக்கு முதலமைச்சர் திசை திருப்பும் நோக்கத்தோடு கச்சத்தீவு பிரச்சனை கையில் எடுத்திருக்கிறார்கள். தயவுசெய்து தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அத்தனை குற்றமும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சுமத்தப்படும். இந்திரா காங்கிரசினுடைய இந்திரா காந்தி அம்மையார் பாரத பிரதமராக இருந்தபோது கொடுக்கப்பட்ட கட்சிக்கு அதை இப்பொழுது வேண்டும் என்று கேட்கிறார்கள்.